வணக்கம், உங்கள் பிரகாஷ்ராஜ் பேசுறேன். இன்னைக்கு பேசுறதுக்கு காரணம் இருக்கு. ஜனநாயகத்துல நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொருத்தரும் எழுப்ப வேண்டிய கேள்வி இது. இன்னைக்கு பாருங்க, தமிழக அரசு திடீரென்று கிராம சபைகளை ரத்து செஞ்சிருக்கு. ஏன் இந்த கிராம சபைகள்னா என்ன? அதிகாரங்கள் ஒரே இடத்துல குவிந்துடக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னெண்டாயிரத்துக்கு ஐநூறுக்கு மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் அந்த மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் விவாதித்து முடிவெடுக்க வேண்டிய சட்டப்படியாக உரிமை கொண்ட சபை இது. இது ஏன் திடீரென்று செஞ்சிருக்கீங்க? இது சாதாரண விஷயம் இல்ல. வருஷத்துக்கு நாலு முறை நடத்தணும். இந்த முறை செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி அனௌன்ஸ் பண்றாங்க, அக்டோபர் ரெண்டாம் தேதி நடத்துறோம். எல்லா ஏற்பாட்டும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா திடீரென்று அக்டோபர் ஒன்னாம் தேதி இரவு எட்டு மணிக்கு ஏன் கேன்சல் பண்றீங்க? இதுல ஐரணி என்னன்னா, கிராமங்களில் தான் இந்தியா வாழ்கிறது என்று மகாத்மா காந்தி சொன்னாரு. அந்த மகாத்மா காந்தி ஜெயந்தி அன்னைக்கே இதை ரத்து செஞ்சிருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன கேட்டா கரோனான்னு சொல்றீங்க. அது இல்ல காரணம். ஏன்னா இந்த காலத்துல தான் நாடாளுமன்றம் கூட்டி சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். தமிழகத்தில் சட்டமன்றமும் நடந்து முடிந்து விட்டது. ஏங்க, பொது போக்குவரத்தும் இயல்பான நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஷூட்டிங்ஸ் நடக்குதுங்க. அவ்வளவு ஏன் டாஸ்மார்க் கடைகளை ஓபன் பண்ணிருக்கீங்க. ஆனா சமூக இடைவெளிக்கு அதிக வாய்ப்புள்ள கிராம பகுதியில கிராம சபைகளை நடத்த முடியாதா? நடத்த முடியும், நடத்த வேண்டும். இந்த விஷயமாக பல சமூக அமைப்புகள் மக்களுக்கு விழிப்புணர்வு பணிகளையும் அரசுக்கு கோரிக்கையும் வைத்து வர்றாங்க. இவங்களோட நானும் இணைந்து இந்த கோரிக்கை வைக்கிறேன். உடனடியாக நடத்த வேண்டும் ரத்து செய்யப்பட்ட கிராம சபை. வாங்க.